ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
பிரதமர் Modi பல்வேறு சர்வதேச நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள 3 நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு டெலாவேரில் உள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இல்லத்தில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் அமெரிக்க உறவுகளை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. அந்த இருதரப்பு சந்திப்பில் 25,000 கோடி ரூபாய் செலவில் 31 MQ-9B ட்ரோன்களை வாங்கும் திட்டம் மற்றும் அமெரிக்க நிறுவனத்துடன் இணைந்து கொல்கத்தாவில் Semiconductor தொழிற்சாலை அமைக்கும் திட்டம் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் படைகளில் கண்காணிப்பு மற்றும் உளவு திறன்களை மேம்படுத்த 31 ஜெனரல் அட்டாமிக் MQ-9B ட்ரோன்களை இந்தியா வாங்கியதை அமெரிக்க ஜனாதிபதி வரவேற்றார். இந்த ஜெனரல் அட்டோமிக் நிறுவனத்தின் MQ-9B ட்ரோன்களின் தனித்துவமான அம்சமே எந்தவித சத்தம் இல்லாமல் ஸ்டெல்த் நிலையில் தரையில் இருந்து 250 மீட்டர் தொலைவில் பறக்கக்கூடிய இயல்புதான். எந்த வானிலை சூழ்நிலையிலும் எரிபொருள் நிரப்பாமலேயே 2000 மைல்களுக்கு தொடர்ந்து 35 மணி நேரம் இயக்க முடியும். இது மட்டுமன்றி இந்தியாவின் Semiconductor திட்டத்திற்கு ஊக்குவிக்கும் வகையில் கொல்கத்தாவில் புதிய Semiconductor ஃபேப்ரிகேஷன் ஆலை அமைப்பது குறித்து பிரதமர் Modi யும் அமெரிக்க அதிபரும் ஆலோசனை நடத்தினர். பாரத் செமி, தேர்ட் ஐடெக் மற்றும் US space force ஆகிய நிறுவனங்களின் கூட்டு முயற்சியில் இந்தியாவில் அது தொடங்கப்படும் என்று வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற திட்டங்கள் மூலம் உலகளவில் Semiconductor தயாரிப்பில் முன்னிலையில் இருக்கும் சீனாவின் ஆதிக்கத்தை மெல்ல மெல்ல குறைக்க உதவும் என்று அமெரிக்கா எண்ணுகிறது.